கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். இன்னைக்கு நாம தொண்டை நாட்டின் தலமாம் இருபத்தி ஏழாவது தலம் திருவடிசூலம், திருவிடைச்சுரம், திரு இடைச்சுரம் என்ற தலத்தை தரிசனம் செய்ய இருக்கின்றோம். ஞானபுரீஸ்வரராக இறைவன் அருள் பாலிக்கும் தலம், சம்பந்தரால் பாடல் பெற்ற தலம். எப்படி செல்வது? சென்னையிலிருந்து சுமார் அறுபது அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் பயணிக்கணும். செங்கல்பட்டுலேருந்து ஒரு ஒம்போதுலேருந்து பத்து பதினோரு கிலோமீட்டர் வந்தோன்னா இந்த தலத்திற்கு வரலாம். அமைதியான ஒரு கிராமம். அப்படியே சிவத்தை உணர்ந்து அமைதியில் இந்த திருக்கோயிலுக்கு சென்றால் அவ்வளவு தொன்மையான தலம். சுவாமி பெயர் இடைச்சுரநாதர், அம்பிகை பெயர் கோவர்த்தனாம்பிகை. இங்க பார்த்தீங்கன்னா வில்வ மரம், வேம்பு மரம், ஆலமரம் மூணுமே ஒன்றாக இருக்கும். இதை பார்க்கும் பொழுது சிவனும் சக்தியும் நடுவில் பிள்ளையாரோடு இருக்கக்கூடிய சோம கணபதி. சோமாஸ்கந்தர்னா சிவன், பார்வதி, முருகன். சோம கணபதினா சிவன், பார்வதி, நடுவில் பிள்ளையார். அப்படி சோம கணபதி மூர்த்தமாக இருக்கிறது மாதிரி மூன்று மரங்களும் பின்னி பிணைந்திருக்கும். ஒரு சமயம் இந்த இடத்துக்கு வரும் பொழுது ஒரு பசு கூட்டத்தோட ஒரு இடையர் வருவார். வந்தாலும் ஏற்கனவே ஒரு அழகான ஒரு பசு, இவர் பசு கூட்டத்திற்கு சம்பந்தப்படாத ஒரு பசு வந்து ஒரு இடத்துல பால் சுரந்துட்டே இருக்கும் டெய்லியும். ஒரு சமயம் யார் யாருடைய பசு இவ்வளோ அழகாக இருக்குது, அப்படியே யாருமே வர்றதில்லை, நம்ம பசு கூட்டத்தை சேர்ந்ததும் இல்லை, நம்ம ஊர்க்காரங்கன்னா வந்து கூட்டிகிட்டு போவாங்களே, யார் பசுன்னு தெரியல, எதுக்கு அது ஒரே இடத்துலையே பால் சொரிகிறதுன்னு தெரியலன்னு ஒரு நாள் அது நகர்ந்த உடனே அந்த இடத்துல தோண்டி பார்க்கும் பொழுது சிவலிங்க திருமேனி அதை அரசனிடம் தெரிவிக்க, அதை அறிந்த அரசன் அந்த இடத்தில் கோயில் கட்டுகின்றார். அதனால அம்பிகையே ஞான வடிவினள், அவள் பால் சொரிந்து வந்த இறைவன் என்பதால் ஞானபுரீஸ்வரர். கோ வடிவம், பசு வடிவம் எடுத்து அம்பிகை இறைவனுக்கு பால் அபிஷேகம் செய்ததால் அம்பிகைக்கு கோவர்த்தனாம்பிகை இது வந்து பெயர். இறைவன் வந்து பார்த்தீங்கன்னா இங்க மரகத லிங்க திருமேனியாக இருக்கின்றார். இவருக்கு அபிஷேகம், தேன் அபிஷேகம்லாம் செய்யும் பொழுது அவ்வளவு அழகான அருளி செயல்களை இறைவன் புரிகின்றார். இந்த அம்பிகைக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு கால்களும் சமமா இருக்காது. இடது கால் கொஞ்சம் முன்னாடி இருக்கிற அப்படி எங்கேயோ கிளம்புற மாதிரி இருக்கும். நீங்க ஓட்டப்பந்தயத்து வீரர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ஓடும் பொழுது ஒரு காலை முன்னாடி வச்ச மாதிரி உட்காருவாங்க. அது மாதிரி அம்பிகைக்கு இடது பாதம் கொஞ்சம் முன்னாடி இருக்கும். எதுக்குன்னா யாரையோ பார்க்க ஓடினா மாதிரியும் ஸ்டாப் அப்படின்னு சொன்ன மாதிரியும் ஒரு கோலத்துல அம்பாள் இருப்பார். யார் வந்தாங்க? சம்பந்தர் குழந்தை அந்த வழியா வரும் பொழுது சுவாமிக்கு இந்த தலத்திற்கு சம்பந்தனை அழைத்து பாட வைக்க வேண்டும் அப்படின்றதுனால சுவாமி ஒரு இடையர் வேஷத்துல கிளம்பிட்டார்.
அம்பாள் சுவாமியை விடுவாரா? அவளும் ஒரு இடைச்சி வேஷத்துல கிளம்புறான். நில்லு நீ, ஏ நானும் வரேனே, நீங்க சம்பந்தரை ஏதோ ஒரு திருவிளையாடல் பண்ணி இங்கே தானே கூட்டிட்டு வர போறீங்க, நானும் வரேங்கன்ட்டு உடனே சுவாமி சொல்லிட்டாராம், அது பாரு, நீ தான் மூணு வயசுல அந்த குழந்தைக்கு பால் கொடுத்த, உன்னை அந்த குழந்தை அடையாளம் கண்டுபிடிச்சிரும். ஒரு அம்மாவை அறியாத சிறு பிள்ளை உண்டா, நீ வந்தா கண்டுபிடிச்சிருவான் என் நாடகத்தை, நீ இங்கேயே இரு, நான் இங்கே கூட்டிட்டு வரேன், நீ வந்த உடனே கொஞ்சிக்கோ அப்படின்னு அம்பாளை நிற்க வச்சாராம். அப்படி ஓடி வந்த அம்பிகை அப்படியே நின்ற கோலத்தில் இருப்பதால் அப்படி இடது பாதம் கொஞ்சம் முன்னாடி இருக்கும். அந்த பாதத்தை வைத்து நமக்கு ஏதாவது தேவைனாலும் அபயம் என்று அழைத்தால் ஓடி வரக்கூடிய ஆயத்த நிலையில்தான் அம்பிகையானவள் அங்கே இருக்கின்றாள். இப்ப சுவாமி இடையன் வேடத்தில் வருகின்றார். சம்பந்தர் ரொம்ப பசியோடு உட்கார்ந்துட்டு இருக்கார். ஏன்னா பக்கத்திலேயே திருக்கழுக்குன்றம், போயிட்டு வந்தவருக்கு சாப்பாடு. இன்னைக்கெல்லாம் பாருங்களேன் எவ்வளவோ சாப்பாட்டுக்கு உணவகத்துக்கெல்லாம் வசதி. ஆனால் அந்த காலத்துல எதுக்குமே டிரான்ஸ்போர்ட், உணவு எதுக்குமே இல்லாத காலத்துல தான் அருளாளர்கள் தலம் தலமாக சென்று நமக்காக பாடி வைத்தார்கள். அவர்கள் பக்தியை நினைச்சா நம்ம ஏமாத்திரம். அங்க குழந்தை பசியோடு இருக்கும் பொழுது சுவாமி போய், என்ன பாப்பா ரொம்ப பசிக்குதா? அம்மா நான் ஒரு இடையந்தான், உனக்கு மோரெல்லாம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மோரெல்லாம் கொடுத்த உடனே குழந்தை குடிச்சு கொஞ்சம் அப்படியே தெம்பாகிறான் அந்த குழந்தை. சம்பந்தர் குழந்தை தெம்பான உடனே ரொம்ப நன்றி நீங்க கொடுத்ததுக்கு, என் பசியை ஆத்துட்டீங்க, நான் கிளம்புறேன்ட்டு உடனே, இங்க ஒரு அழகான சிவன் கோயில் இருக்கு, பார்த்துட்டு போ. இல்லை இல்லை நான் கிளம்புறேன். இல்லை இல்லை நீ வந்து பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொன்ன உடனே இது இறைவனுடைய திருவிளையாடலோ அப்படின்ற ஒரு ஐயம் வருகிறது சம்பந்தருக்கு. இன்னொரு விஷயம், அந்த இடையர் ரொம்ப அன்போட தனக்கான மோரெல்லாம் கொடுத்தார். உணவு கொடுத்தவங்களுடைய ஒரு சின்ன வேண்டுகோளை கூட பண்ணாம போனா அது நல்லா இருக்காதேன்னு அங்க சம்பந்தர் வருகின்றார். வந்த உடனே சுவாமி மறைகின்றார். ஓ, வந்தது இறைவன், நமக்கு பசியாற்றியவர் இறைவன். அம்பாள் சீர்காழியில குழந்தைக்கு பால் கொடுத்தா, இங்க இறைவன் மோர் கொடுக்கிறார். பக்தி அப்படியே பால்ல இருந்து தயிராகி மோராகி வெண்ணெய்ன்ற எந்த ருசியும் இல்லாம, நமக்கான விருப்பு வெறுப்புன்னு எல்லாமே இல்லாம த அப்படியே நிறைவா நெய் ஆயிடுமா. நெய் கெட்டே போகாதான். அப்படி மாதிரி இருக்கக்கூடிய ஆன்மா கெட்டு போகாம இருக்குமா. பால் கெட்டுடும்ல, பாலை சுட வச்சு சுட வச்சு சுட வச்சு அப்படியே இருக்க வச்சு தயிராக்குறோம். அந்த ஆன்மா எல்லா பிரச்சனையும் அப்படியே கடந்து நெய்யாயிடும். நெய்யாயிட்டா அழிவே இருக்காது. அப்படி இங்க இறைவன் கையால் மோர் சாப்பிட்ட குழந்தை வந்து பதிகம் பாடுகின்றார். அப்படி இடையன் வேஷத்துல இறைவன் வந்ததால இடைச்சுரம் அப்படின்றது இந்த தலத்தினுடைய பெயர். இறைவன் பெயர் இடைச்சுரநாதர். சம்பந்தரும் தன்னுடைய பதிகத்தில் இடைச்சுரநாதர் என்று பதிவு பண்ணுகின்றார். இப்படி அருளி செயல்களை புரிந்த இறைவன் நாம் இந்த ஆலயத்திற்கு சென்று பெருமானையும் பெருமாட்டியையும் வழிபாடு செய்தால் பசு அப்படின்ற ஆன்மாக்களாகிய நமக்கும் எல்லா வளத்தையும் அருள் செய்வார். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.